Hi friends, welcome to Jeni Kamal world. வாங்க, இன்றைக்கி முட்டை அப்புறம் மைதா மாவு, whipping cream, butter இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் வீட்டிலையே ஒரு கேக் டெக்கரேட் பண்ணுறதுக்கான Cream எப்படி செய்யலாம்னு நம்ம பார்க்கலாம். வாங்க, இதுக்கு வந்து ஒன்றரை கப் பால் வந்துட்டு நான் எடுத்திருக்கிறேன். இதை வந்து நல்லா ஃபஸ்ட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் லோ ஃப்ளேம் வச்சு அதில் நீங்கள் வச்சு நீங்கள் கொதிக்க விடுறப்ப மேலே வந்து பாலாடை தங்கிட்டே இருக்கும். அந்த பாலாடையை நம்ம எடுத்துடலாம். நமக்கு அந்த ஆடை தேவை கிடையாது. இந்த மாதிரி அதை தனியாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பாலாடை வந்து ஒரு மூணு மூணு டைம் நாலு டைம் நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ இதில் நம்ம பவுடர் சுகர் சேர்த்துக்கலாம். இது வந்து எதுக்காகனா அந்த whipping cream நம்ம நார்மலாக இருக்கிற க்ரீம்லலாம் இனிப்பு இருக்கும்ல, அந்த இனிப்புக்காக நம்ம இதில் வந்து கம்மியாக ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதில் வந்து நான் ஒரு கால் அந்த அளவு தான் எடுத்திருக்கிறேன், கால் கப் அளவு தான் எடுத்திருக்கிறேன் ஸ்பூ சுகர் பவுடர். இதை நல்லா நீங்கள் கலந்துக்கோங்க. அப்புறம் தனியாக ஒரு கால் கப்பு பாலில் அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளோர் நான் மாவை வந்து நல்லா கரைச்சி நான் தனியாக வச்சுருக்கிறேன். இந்த சீனி கலங்கினதுக்கப்புறமா நம்ம அதை போ ஊற்றிக்கலாம். அதில் இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கார்ன்ஃப்ளோர் மாவு அந்த இந்த பால் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கால் கப்பு பாலுக்கு ரெண்டு கப்பு ரெண்டு ஸ்பூன் இது கார்ன்ஃப்ளோர் மாவு போட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதை விட்ட உடனே வந்து இந்த மாதிரி கெட்டிப்பட ஆரம்பிச்சிடும். அதனால அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நீங்கள் அதை கிளறாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா கட்டாயமாக இதை அடி பிடிச்சிரும். அப்புறம் உங்களுடைய Cream கலர் வந்து சேஞ்ச் ஆயிரும். இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. நல்லா வந்து கொஞ்சம் கெட்டியாகட்டும். இது கொஞ்சம் கெட்டியானோடனே இதை வந்து எடுத்து நம்ம வெளியிலே வந்துட்டு நார்மலாக வந்து வச்சு விட்டோம்னா அது வந்து நல்லா கூலாயிரும். இதில் இருக்கிற ஹீட்டு போனதுக்கப்புறமா இது சில்லுன்னு ஆனதுக்கப்புறம் இதை தூக்கி ரெண்டு மணி நேரம் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கணும்.
இப்போ பாருங்கள், இந்த அள இந்த ஸ்டேஜ் ஓரளவுக்கு ரெடியாகி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜே போதும், இது நம்ம எடுத்துக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறமா ரெண்டு மணி நேரம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு எடுத்துக்கலாம். வாங்க, கேக் டெக்கரேட் பண்ணுறதுக்கு நம்ம அதுக்கான சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து இதில் ஒரு கப் சுகர் நான் இதில் ஒரு கப் தண்ணி எடுத்துருக்கிறேன். ஒரு கப் தண்ணிக்கு கால் கப் சுகர் வரும். நான் அது ஒரு நாலு ஸ்பூன் வந்துச்சு. அதை போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி வந்து நீங்கள் வந்து சுடு தண்ணி தான் வச்சுக்கணும். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு, ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிட்டோம். அந்த க்ரீம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா திக்கான பேஸ்ட் மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் கெட்டியாக இருக்கும். இதில் வந்து வேறு எதுவுமே இல்லை, பால் கார்ன்ஃப்ளோர் மாவு கலந்து விட்டுருக்குறோம், ப்ளஸ் சுகர் ஆட் பண்ணியிருக்கிறோம். ஆனால் நம்ம அதில் போட்ட சுகர் வந்து இதுக்கு பத்தாது. அதனால் நம்ம என்ன பண்ணலாம், இனிப்பு நமக்கு எக்ஸ்ட்ரா வேணும்னா நீங்கள் பவுடர் சுகர் திருப்பி ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். இதில் மறுபடியும் ஒரு அரை கப் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க, பவுடர் சுகராக ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் இப்போ பிளெண்டர் தான் வச்சு யூஸ் பண்ணுறேன். நீங்கள் விஸ்கு கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இது கரெக்டாக ஒரு ஃபோ ஃபோர் மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் வந்து பண்ணிங்கனாலே போதும். இந்த க்ரீம் நல்லா சாஃப்ட் க்ரீமாக வந்துடும் உங்களுக்கு. இது பிளெண்ட் பண்ணுறப்ப அது ரொம்ப திக்காலாம் இருக்காது, கொஞ்சம் இதாக செமி இதாக தான் இருக்கும். அப்படின்றப்ப நீங்கள் என்ன பண்ணால், உங்களுக்கு ரொம்ப திக்கான க்ரீம் மாதிரி வேணும், நீங்கள் லேயரில் கொடுக்குறப்ப ஹெவியாக கொடுக்குறீங்க அப்படின்னா நல்லா பிளெண்ட் பண்ணதுக்கப்புறமா மறுபடியும் ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சுட்டு நீங்கள் மறுபடியும் எடுத்து அதை பண்ணிங்கன்னா உங்களுக்கு கெட்டியான க்ரீம் கிடைக்கும். நான் ஆனால் அப்படி பண்ணலை, நான் செட் பண்ணதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க போகிறேன். இப்போ இந்த ஸ்டேஜ் போதும். வாங்க, இந்த கேக் க்ரீமுக்கு மேலே இன்னொரு பார்டர் நம்ம செட் பண்ண போகிறோம். அதுக்கு எந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். அது சும்மா ஒரு அரை கப் தண்ணி, அரை கப் தண்ணிக்கு ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளோர் மாவு, அது நல்லா கலந்துக்கோங்க. இதில் வந்து ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கிறேன் நான். இது வந்து ரெட் ஆரஞ்சு கலர் நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு என்ன கலர் மேலே வந்து வேணுமோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது க்ரீமுக்கு மேலே நம்ம கொடுக்குற கோட்டிங் தான். இப்போ இதில் ஹாஃப் லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். இது வந்து ஃப்ளேவருக்காக தான். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இதில் சுகர் சேர்த்துக்கோங்க. சுகர் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் ஜீனி சேர்த்துக்கோங்க. இதை அப்படியே அடுப்பில் வச்சு நம்ம காய்ச்சிட்டோம் அப்படின்னா நல்லா அந்த மாதிரி க்ரீமி டெக்ஸ்சர் கொடுக்கும். இப்போ பாருங்கள் இது எப்படி இருக்குன்னு, ஜெல் மாதிரி ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் மேலே டெக்கரேட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நேம் எழுதுறதுக்கு ஹாப்பி பர்த்டே இல்லை ஹாப்பி ஆனிவர்சரி இந்த மாதிரி நேம் எழுதுறதுக்கு கூட இதை வந்து நம்ம பைப்பிங் பேக்கில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் அந்த ஜெல்லு. அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் இதை ஆஃப் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் நல்லபடியாக ஆறட்டும். இதுக்கு மேலே திக்காக வேணாம், இந்த ஸ்டேஜ் தான் கரெக்டாக இருக்கும். நம்ம எழுதுறதுக்கும் சரியாக இருக்கும், க்ரீம் மேலே கூட அப்ளை பண்ணுறதுக்கும் சரியாக இருக்கும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. வாங்க கேக் டெக்கரேட் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். நான் ஒரு தட்டு தான் கவுத்துருக்கிறேன். அது மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த க்ரீம் அப்ளை பண்ணிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி வந்து சாக்லேட் ஃப்ளேவரில் கேக் செஞ்சுருக்குறோம். இந்த கேக்கோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், பாருங்கள். இந்த கேக்கை வந்து நான் மூணு லேயராக கட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இதை வச்சுட்டு இது மேலே வந்துட்டு நம்ம சுகர் சிரப் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா போட்டு விட்டுக்கோங்க. அப்போ நம்ம நல்லா ஸ்பாஞ்சியாக நல்லாயிருக்கும். இது மேலே அந்த க்ரீம் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற க்ரீமை. இந்த க்ரீம் வந்து இந்த கண் இதில் தான் இருக்கும், இந்த மாதிரி டெக்ஸ்சரில் தான் இருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா, இன்னும் கெட்டியாக வேணும் அப்படின்னா நீங்கள் நம்ம க்ரீமை ரெடி பண்ணோம்ல, ரெடி பண்ணதுலேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு எடுத்துக்கலாம். எனக்கு இதுவே போதும். நான் வேணா ஹெவி லேயர்லாம் கொடுக்கல, நான் வந்து தின்னான லேயர் தான் கொடுக்க போகிறேன். அதனால் எனக்கு இந்த ஸ்டேஜ் போதும். இது என்னுடைய பர்த்டேக்காக தான் நான் ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். அதனால தான் நான் எனக்கு இது போதும் அப்படின்ட்டு இது பண்ணேன். நான் செகண்ட் லேயர் இதே மாதிரியே பண்ணிவிட்டேன். இது தேர்ட் லேயர் இது பண்ணியிருக்கிறேன். தேர்ட் லேயர் பாருங்கள். இதுலேயும் இதே மாதிரியே ஃபுல்லாக போட்டு எல்லாத்தையும் போட்டு நம்ம ஃபுல்லாக சைடு எல்லாமே கவர் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு மில்க் ஃப்ளேவரில் தான் இருக்கும் டேஸ்ட்டு. சைடெல்லாம் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க ஃபுல்லாக. வாங்க, இது இந்த மாதிரி ஸ்டேஜ் வந்துடுச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த ஆரஞ்சு கலர் ஜெல் அதை நம்ம இதில் அப்ளை பண்ணிக்கலாம்.
இதையுமே கேக் மொத்தமாக ஃபுல்லாக கவர் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு மேலே அப்ளை பண்ணி சைடுக்கு விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. இப்போ நம்ம அந்த கீழே இருக்கிறது எல்லாமே நான் சைடு கொஞ்சம் ஃப்ரீசரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் திருப்பி அதை செட் பண்ணிக்குவேன். அதனால் கேக் நம்ம இப்போ டெக்கரேட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு என்ன இருக்கோ அந்த மாதிரி வச்சு நீங்கள் டெக்கரேட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ இதில் கொஞ்சம் செரியும் கொஞ்சம் ஸ்ப்ரிங்கிள்ஸும் யூஸ் பண்ணிக்கிறேன். பாருங்கள், நம்மளுடைய ஃபைனல் அவுட்புட் இப்படி தான் இருக்கும். இந்த கேக் வந்து சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இது அப்படியே ஒரு ரெண்டு மணி நேரம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு எடுத்துக்கலாம். நான் எல்லா பக்கமும் ஸ்ப்ரிங்கிள்ஸ் போட்டிருக்கிறேன். வாங்க, இதை ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறமா பார்த்துக்கலாம். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு வந்துடலாங்க. வாங்க, இப்போ அந்த டூ ஹவர்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இந்த கேக் ரெடி ஆகிடுச்சு. நைட்டு செஞ்ச கேக்குங்க. பர்த்டேக்கு பர்த்டேன்றதுனால நைட்டு செஞ்சு வச்சோம். இப்போ நான் அதை கட் பண்ணுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கட் பண்ணுறப்பவே நல்லா சாஃப்ட்டு, அப்படி ரொம்ப சாஃப்டாக இருக்குது அந்த டெக்ஸ்சர்லாம். இங்கே பாருங்கள், நான் வந்து லேயர் க்ரீம் வந்து கம்மியாக தான் கொடுத்துருக்குறேன். அதனால் வந்துட்டு எனக்கு நான் அந்த பெரிய ரொம்ப திக்கான லேயராக கொடுக்காம தின் லேயராக தான் கொடுத்துருக்குறேன். எப்படி இருக்குது பாருங்கள். அது கரெக்டாக அந்த ஒயிட் கலரு க்ரீமும் ஆரஞ்சு க்ரீமும் சேர்ந்து ஒன்று சேர்ந்தாப்புல வந்திருக்கு. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.